வழங்க கேட்கலாம். பெரியசாமி, மரவள்ளி கிழங்குகள் விலை வீழ்ச்சியை அடைந்திருப்பதற்கான காரணம் என்ன? விவசாயிகள் என்ன சொல்கிறார்கள்? விரிவான விவரம்.
வணக்கம் கனகதாரா. நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் சுற்று வட்டார பகுதிகளான முத்துக்காப்பட்டி, காளப்பநாயக்கம்பட்டி, காரவள்ளி, கோடிநாயக்கம்பட்டி, பழையபாளையம், பள்ளம்பாறை, வேலுக்குறிச்சி, கல்குறிச்சி, மேலப்பட்டி, சிங்களாந்தபுரம், நாமகிரிப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து விவசாயிகள் அதிக அளவில் மரவள்ளி கிழங்கு சாகுபடி செய்துள்ளனர். இப்பகுதியில் வெள்ளை தாய்லாந்து, வெள்ளை முள்ளுவாடி உள்ளிட்ட மூன்று நகரங்கள் மூன்று ரகங்களில் விவசாயிகள் அதிக அளவில் மரவள்ளி கிழங்கு சாகுபடி செய்துள்ளனர். தற்போது மரவள்ளி கிழங்கு செடியில் வெள்ளை பூச்சி அதிக அளவில் தாக்கப்பட்டுள்ளதால் விவசாயிகள் மிகவும் வேதனை அடைந்துள்ளனர். தற்போது மரவள்ளி கிழங்குடைய அறுவடை நடந்து வருகிறது. இப்பகுதியில் உள்ள மரவள்ளி கிழங்குகளை வியாபாரிகள் நேரடியாக விவசாயிகளிடம் கொள்முதல் செய்து நாமக்கல் மாவட்டம் பகுதியான செல்லப்பம்பட்டி, நாமகிரிப்பேட்டை மற்றும் சேலம் மாவட்டத்தில் உள்ள பகுதிகளில் ஆத்தூர், சாலை, தலைவாசல் உள்ளிட்ட பகுதிகளில் இயங்கி வரும் தேக்கோ ஆலைகளுக்கு ஜவ்வரிசி தயாரிக்க அனுப்பி வைக்கின்றனர். மரவள்ளி கிழங்கில் உள்ள மாவு சத்து புள்ளி அடிப்படையில் விலை நிர்ணயம் செய்யப்படுகிறது. தற்போது இப்பகுதியில் உள்ள தேக்கோ ஆலைகளில் ஜவ்வரிசி தயாரிக்கும் பணி சற்று பாதிப்படைந்து வருகிறது. மரவள்ளி கிழங்கு டன் ரூபாய் ஆறாயிரத்திற்கு விற்பனை செய்த நிலையில் தற்போது விலை வீழ்ச்சியடைந்து ஆயிரம் ரூபாய் குறைந்து ரூபாய் ஐயாயிரத்துக்கு டன் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனால் விவசாயிகள் மிகவும் கவலை அடைந்துள்ளனர். மேலும் மரவள்ளி கிழங்கு செடியில் வெள்ளை பூச்சி அதிகம் தாக்கப்பட்டுள்ளதால் அரசு விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் எனவும் அப்பகுதியை சேர்ந்த விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு பெரிய நன்றி பெரியசாமி.
எங்கள் தோட்டத்தில் கிணறு இல்லைங்க. ரேட்டு இருந்து மாவு பூச்சி விழுந்துச்சுங்க. உண்டான ரேட்டு தர மாட்டேங்கிறாங்க. நீங்கள் பார்த்து கொஞ்சம் முன்னுரிமை பண்ணி கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் சேர்த்து போட்டு கொடுங்க.
விவசாயத்தை பொறுத்த மரவள்ளி கிழங்கு செஞ்சு சாகுபடி செஞ்சு இப்போ அறுவடை நடந்துக்கிட்டு இருக்குது. ஒன்றும் போதுமான அளவுக்கு ஒன்றும் இது இல்லை. கிழங்கு மரவள்ளி கிழங்கை பொறுத்து எதுவுமே கிடையாது. போன வருஷம் ஈல்டோட கம்மியாக இருக்குது. வெள்ளை பூச்சி அது இதெல்லாம் அடித்து ஒன்றும் நஷ்டத்தில் தான் கொண்டு போகிறோம். இந்த வருஷம் வந்து பாயிண்ட் ரேட்டில் பார்த்தாங்கன்னா இரநூறு தொ நூற்றி தொண்ணூறு இரநூத்தி முப்பது அப்படிங்கிறாங்க. கைக்கு மூட்டை கணக்கில் பார்த்தா நூற்றி பத்து, இரநூறு, இரநூத்தி இருபது தான் வருதுங்க. விவசாயிகள் நாங்கள் வந்து காட்டுக்காரர் ரொம்ப கஷ்டத்தில் தான் ஓடுறோம். இதுக்கு தகுந்த முறையில் கவர்மெண்ட்டே பார்த்து ஒரு நிரந்தர விலையை கொடுக்கணும்னு சொல்லி நாங்கள் மிகவும் கேட்டு ரொம்ப கஷ்டத்தோடு கேட்டுறோம் கேட்குறோம். இதனால நாம விவசாயம் அடுத்து மரவள்ளி கிழங்கு அது சாகுபடி பண்ண முடியுமோ என்னங்கிறது எந்த விவசாய காட்டுக்கு ரொம்ப கஷ்டத்தில் தான் இருக்கிறோம்.